லியோ டால்ஸ்டாய் அவர்களின் காகசஸ் மலைக்கைதி, அத்தியாயம் 3. ஜீலினும் அவனது நண்பனும் ஒரு மாதம் முழுமையும் இவ்வாறு வாழ்ந்தனர். அவர்களது எஜமானன் எப்பொழுதும் சிரித்தவாறே, நீ இவான் நல்லவன், நான் அப்துல் நல்லவன் என்று கூறிக்கொள்வான். ஆனால் அவன் அவர்களுக்கு நல்ல உணவு தரவில்லை. சரியாக தயாரிக்கப்படாத தானிய மாவினால் சுடப்பட்ட தட்டையான ரொட்டியையோ அல்லது சுட்டே ஈராத மாவையோ கொடுத்தான். காஸ்டிலின் இரண்டாவது முறையாக தன் வீட்டிற்கு கடிதம் எழுதிவிட்டு உற்சாகமின்றி பணம் வரும் நாளை எதிர்பார்த்து கொண்டிருந்ததை தவிர ஒன்றும் செய்யாமல் இருந்தான். அவன் நாட்கணக்கில் அந்த கொட்டிலில் படுத்து உறங்குவதையும் அல்லது கடிதம் வரும் நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தான். ஜீலினுக்கு தன் கடிதம் எங்கு போய் சேராது என தெரியுமாதலால் அவன் இன்னொரு கடிதம் எழுதவில்லை. அவன் இவ்வாறு எண்ணினான்: என்னை மீட்பதற்கு எங்கிருந்து என் தாய்க்கு இத்தனை பணம் கிடைக்கப் போகிறது? ஏற்கனவே அவள் நான் அனுப்புவதை வைத்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். 500 ரூபிள்கள் சம்பாதிக்க வேண்டுமெனில் அவள் நாசமாகி போவாள். கடவுளின் அருளால் நான் எப்படியாவது தப்பிவிடுவேன். ஆகவே அவன்தான் தப்பித்துச் செல்லும் வழியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தான். அவன் சீட்டி அடித்தவாறு அந்த ஆவுலை சுற்றி நடந்தான். அவன் கைவேலைகளில் வல்லவனாக இருந்ததால் உட்கார்ந்த வண்ணம் களிமண்ணால் பொம்மைகள் செய்தான் அல்லது குச்சிகளினால் கூடைகள் முடைந்தான். ஒரு தடவை அவன் ஒரு தார்த்தரியனை போன்ற ஒரு பொம்மையை மூக்கு, கைகள், கால்கள், தார்த்தரிய உடைகள் இவற்றுடன் உருவாக்கி கூரையின் மேல் காட்சிக்கு வைத்தான். தார்த்தரிய பெண்கள் நீர் கொண்டு வரும் வேளையை வந்தபோது எஜமானினின் பெண்ணான டீனா அவர்களை கூப்பிட்டு அதை காட்டினாள். அவர்கள் தங்கள் பாத்திரங்களை கீழே வைத்துவிட்டு நின்று கொண்டு அதை பார்த்து சிரித்தனர். ஜீலின் அந்த பொம்மையை எடுத்து அவர்களிடம் நீட்டினான். அவர்கள் சிரித்தனரே தவிர தைரியமாக அதை வாங்கிக் கொள்ளவில்லை. அவன் அந்த பொம்மையை கீழே வைத்துவிட்டு என்னதான் ஆகிறதென்று பார்க்கலாமே என்று கொட்டினுள் சென்று விட்டான். டீனா பொம்மை இருந்த இடத்திற்கு ஓடிச் சென்று சுற்றுமுற்று பார்த்துவிட்டு அதை எடுத்துக்கொண்டு ஓடினாள். காலையில் பொழுது விடிந்ததும் அவன் வெளியே பார்த்தான். டீனா வீட்டினின்றும் வெளியே வந்து சிவப்பு நிற துணி துண்டுகளால் தான் அலங்கரித்திருந்த பொம்மையுடன் வாயிற்படியில் அமர்ந்த வண்ணம் அதை ஒரு குழந்தை போல் ஆட்டியபடி ஒரு தார்த்தரிய தாலாட்டை பாடினாள். ஒரு வயதான மாது வெளியே வந்து அவளை கடிந்து கொண்டு அந்த பொம்மையை பிடுங்கி துண்டுகளாக சிதைத்து போட்டுவிட்டு டீனாவை வேறு வேலைகளை பார்க்க அனுப்பினாள். ஆனால் ஜீலின் முன்னதை விட நன்றாக இன்னொரு பொம்மை செய்து டீனாவிற்கு கொடுத்தான். ஒரு நாள் டீனா ஒரு சிறிய பாத்திரத்தை கொண்டு வந்து அவன் முன் தரையில் வைத்துவிட்டு அவனை வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்தாள். சிரித்த வண்ணம் அதை சுட்டி காட்டினாள். அவளை இவ்வாறு மகிழ்விப்பது என்ன என ஜீலின் ஆச்சரியப்பட்டான். அந்த பாத்திரத்தில் நீர் உள்ளது என எண்ணிய வண்ணம் அவன் அதை எடுத்தான். ஆனால் அதில் இருந்ததோ பால். அந்த பாலை அவன் குடித்துவிட்டு நன்றாக இருந்தது என்றான். டீனா எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தாள். நல்லது இவான், நல்லது என கூறிக்கொண்டு குதித்தெழுந்து கைகளை கொட்டினாள். பின் அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஓடி போனாள். அதன் பின் அவள் தினமும் அவனுக்காக கொஞ்சம் பாலை திருட்டுத்தனமாக கொண்டு வர ஆரம்பித்தாள். தார்த்தரியர்கள் ஆட்டின் பாலிலிருந்து ஒரு விதமான பாலாடை கட்டியை தயாரித்து அதனை தம் வீட்டு கூரைகளின் மேல் உலர்த்துவார்கள். சில சமயங்களில் தந்திரமாக இவள் இந்த பாலாடை கட்டியை சிறிது கொண்டு வந்து கொடுக்கலானாள். ஒரு முறை அப்துல் ஒரு ஆட்டை கொன்ற போது அவள் ஜீலினுக்காக ஒரு துண்டு மாமிசத்தை தன் சட்டையின் கைமடிப்பில் ஒளித்து கொண்டு வந்தாள். அவள் இந்த பொருட்களை அவன் முன் விட்டெறிந்துவிட்டு ஓடிவிடுவாள். ஒரு நாள் பெருத்த புயற்காற்றுடன் மழை கொட்டோ கொட்டென்று ஒரு மணி நேரத்துக்கு மேல் கொட்டியது. எல்லா ஓடைகளிலும் நீர் கலங்கலாக ஓடியது. ஆற்றை கடக்கும் இடத்தில் 7 அடி உயரத்திற்கு நீர் உயர்ந்தது. பாயும் நீரின் விசை அதிகமாக இருந்ததால் அது கற்களையெல்லாம் உருட்டி புரட்டி சென்றது. எங்கும் சிற்றோடைகள் உருவாகி ஓடின. மலைகளின் இடி முழுக்கம் ஓயவே இல்லை. புயல் அடித்து ஓய்ந்ததும் கிராமத்து தெருக்களில் நீர் தாரைகளாக ஓடியது. ஜீலின் அவனது எஜமானிடமிருந்து ஒரு கத்தியை கடன் வாங்கி அதை கொண்டு ஒரு உருளையை தயார் செய்தான். இரு சிறு பலகைகளையும் வெட்டி ஒரு சக்கரத்தை தயாரித்து அதன் இரு பக்கங்களிலும் பக்கத்திற்கு ஒன்றாக இரு பொம்மைகளை பொருத்தினான். சிறுமிகள் கொடுத்த துணி துண்டுகளால் அவற்றை ஒரு குடியானவன் குடியானவ பெண் போல உடை உடுத்திவித்தான். அவற்றை பின் சரியான இடங்களில் பொருத்தி நீர்த்தாரைகளில் சக்கரத்தை சுழலவிட்டான். சக்கரம் சுழல ஆரம்பித்ததும் பொம்மைகள் நடனமாட ஆரம்பித்தன. கிராமம் முழுவதும் அங்கு கூடிவிட்டது. சிறு பையன்களும் சிறுமிகளும் தார்த்தரிய ஆண்களும் பெண்களும் வந்து நின்று கொண்டு நாவால் ஒலி எழுப்பினர். ஆ ரூஷ், ஹா இவான்! அப்துல்லிடம் ஒரு உடைந்த ருஷ்ய கடிகாரம் இருந்தது. அவன் ஜீலினை அழைத்து நாவால் ஒலி எழுப்பியபடி அவனிடம் அதை காட்டினான்.
என்னிடம் அதை கொடு, நான் அதை சரி பண்ணி தருகிறேன் என்றான் ஜீலின். ஜீலின் அதை கத்தியால் பல பாகங்களாக பிரித்து பின் பாகங்களை ஒழுங்குபடுத்தி திரும்பவும் அவற்றை ஒன்று சேர்த்து அந்த கடிகாரத்தை சரி செய்து விட்டான். மகிழ்ச்சி அடைந்த எஜமானன் நிறைய துளைகள் இருக்கும் தனது ஒரு பழைய மேலங்கியை அவனுக்கு பரிசளித்தான். ஜீலின் வேறு வழியில்லாமல் அதை பெற்றுக்கொண்டான். எப்படியானாலும் அவன் அதை இரவு நேரத்தில் போர்வையாகவாது உபயோகித்துக் கொள்ளலாம் என்று. இதன் பின் ஜீலினின் புகழ் பரவியது. தூரத்து கிராமங்களிலிருந்தெல்லாம் தார்த்தரியர்கள் ஒரு துப்பாக்கி, கை துப்பாக்கி அல்லது ஒரு கை கடிகாரம் இவற்றை சரி செய்வதற்காக கொண்டு வரலானார்கள். அவனது எஜமானன் அவனுக்கு இதற்காக சில உபகரணங்களை கொடுத்தான். இடுக்கி, துர்பணம், ஒரு அரம் முதலியன. ஒரு நாள் ஒரு தார்த்தரியனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிற்று. அவர்கள் ஜீலினிடம் வந்து, வா, அவனை குணமாக்கு என்றனர். ஜீலினுக்கு மருத்துவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது எனினும் அவன் சென்று பார்த்துவிட்டு பின்வருமாறு தனக்குள் எண்ணிக்கொண்டான். ஒருவேளை அவன் தானே குணமாகிவிடலாம். அவன் கொட்டிலுக்கு திரும்பி வந்து சிறிது மணலையும் நீரையும் கலந்தான். பின் அத்தார்த்தரியர்கள் முன்னிலையில் எதையோ அதன் மீது முணுமுணுத்துவிட்டு அதை அந்த நோயாளிக்கு குடிக்க கொடுத்தான். அவன் அதிர்ஷ்டம், அந்த தார்த்தரியன் குணமடைந்து விட்டான். ஜீலின் அவர்களுடைய மொழியை சிறிது சிறிதாக புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். சில தார்த்தரியர்கள் அவனுடன் நெருங்கி பழகலானார்கள். அவன் உதவி தேவைப்படும் போது இவான் இவான் என அழைத்தனர். மற்றவர்கள் அவனை இன்னும் சந்தேகத்துடனே ஒரு காட்டு மிருகத்தை பார்ப்பது போல பார்த்தனர். சிவந்த தாடி தார்த்தரியனுக்கு ஜூலினை பிடிக்கவில்லை. ஜீலினை பார்க்கும் பொழுதெல்லாம் அவன் முகத்தை சுளிக்கவோ தலையை திருப்பிக் கொள்ளவோ அல்லது திட்டவோ செய்தான். அந்த ஆவுலில் வசிக்காத இன்னொரு முதியவனும் இருந்தான். அவன் அவ்வப்பொழுது மலையடிவாரத்திலிருந்து ஏறி வருவான். அவன் ஜீலின் இருந்த இடத்தின் வழியாக மசூதிக்கு செல்லும் பொழுதுகளில் மட்டுமே ஜீலின் அவனை பார்ப்பான். அவன் குள்ளமாகவும் ஒரு வெள்ளை நிற துணியை தனது தொப்பியின் மீது சுற்றி கொண்டும் இருந்தான். அவனது தாடியும் மீசையும் கத்தரிக்கப்பட்டு பனி போல் வெண்மையாகவும் முகம் சுருங்கி செங்கல் நிறமாகவும் இருந்தது. அவன் மூக்கு கழுகினுடையது போல வளைந்தும் சாம்பல் நிற கண்கள் கொடூரமாகவும் இருந்தன. அவன் வாயில் இரு கோரை பற்களை தவிர வேறு பற்களே இல்லை. தலைப்பாகையுடன் கோலின் மீது சாய்ந்த வண்ணம் தன்னை சுற்றி ஓநாய் போல முறைத்து பார்த்து கொண்டு அவன் கடந்து செல்வான். அவன் ஜீலனை பார்த்துவிட்டால் சினத்துடன் பெருமூச்செறிந்த வண்ணம் திரும்பிக் கொள்வான்.
அந்த முதியவன் எங்கே வசிக்கிறான் என பார்ப்பதற்காக ஒரு சமயம் ஜீலின் மலையிலிருந்து கீழிறங்கிச் சென்றான். பாதை வழியே கீழிறங்கிச் சென்று கற்சுவரால் சூழப்பட்ட ஒரு சிறிய தோட்டத்தை கண்டான். அந்த சுவரின் பின்னால் செர்ரி, ஆப்ரிகாட் மரங்களையும் தட்டையான கூரையும் உடைய ஒரு குடிசையை கண்டான். அவன் இன்னும் சற்று நெருங்கிய பொழுது பின்னப்பட்ட வைக்கோலால் செய்யப்பட்ட தேன் கூடுகளையும் ரிங்காரமிட்டபடி பறந்து கொண்டிருக்கும் தேனீகளையும் கண்டான். அந்த முதியவன் முழங்காலிட்டு அமர்ந்தபடி ஒரு தேன்கூட்டில் என்னவோ செய்து கொண்டிருந்தான். ஜீலின் எம்பி பார்த்தபோது அவனுடைய கால் தலைகள் சப்தம் எழுப்பின. உடனே திரும்பி பார்த்த முதியவன் உரக்க கத்திய வண்ணம் தனது கை துப்பாக்கியால் இடுப்பு கச்சையிலிருந்து எடுத்து ஜீலினை நோக்கி சுட்டான். ஜீலின் அந்த கற்சுவரின் பின்னால் பாதுகாப்பாக பதுங்கிக் கொண்டான். முதியவன் ஜீலினின் எஜமானிடம் புகார் கூறச் சென்றான். எஜமானன் சிரித்தபடியே ஜீலினை கூப்பிட்டு, நீ ஏன் அந்த முதியவன் வீட்டிற்கு சென்றாய் என கேட்டான். நான் அவனுக்கு ஒரு கெடுதலும் செய்யவில்லை என்ற ஜீலின், அவன் எவ்வாறு வாழ்கிறான் என்பதை பார்க்க ஆசைப்பட்டேன் என்றான். எஜமானன் ஜீலின் கூறியதை திருப்பி கூறினான். ஆனால் அந்த முதியவன் கடுங்கோபத்தில் இருந்தான். அவன் சீறிய வண்ணம் பிதற்றிக்கொண்டு கோரை பற்களை காட்டிய வண்ணம் தனது முஷ்டிகளை ஜீலினை நோக்கி உயர்த்தி காட்டினான். ஜீலினுக்கு எல்லாமும் புரியாவிட்டாலும் அந்த முதியவன் அப்துல்லிடம் ருஷ்யர்களை தங்கள் ஆவுலில் வைத்து கொள்ள கூடாதென்றும் கொன்றுவிட வேண்டும் என்றும் கூறினான் என புரிந்து கொண்டான். ஒரு வழியாக அந்த முதியவன் கிளம்பி போனான். ஜீலின் தன் எஜமானிடம் அந்த முதியவன் யார் என கேட்டான். அவன் ஒரு பெரிய மனிதன் என்றான் எஜமான். எங்களிலே மிகவும் வீரம் படைத்தவன் அவன்தான். நிறைய ருஷ்யர்களை கொன்றவன். ஒரு காலத்தில் மிகவும் செல்வந்தனாக இருந்தான். அவனுக்கு 3 மனைவிகளும் 8 மகன்களும் இருந்தனர். எல்லோரும் ஒரே கிராமத்தில் வசித்தனர். ருஷ்யர்கள் வந்து அந்த கிராமத்தை அழித்து அவனது 7 மகன்களையும் கொன்றுவிட்டனர். எஞ்சிய ஒரு மகனும் ருஷ்யர்களிடம் சரணடைந்து விட்டான். இந்த முதியவனும் சென்று ருஷ்யர்களிடம் சரணடைந்து அவர்களுடன் 3 மாதங்கள் வசித்தான். அந்த நாட்களின் கடைசியில் அவன் தன் மகனை தேடி கண்டுபிடித்து தன் கரங்களாலேயே அவனை கொன்றுவிட்டு தப்பி வந்து விட்டான். அதன் பிறகு அவன் சண்டை செய்வதையே விட்டுவிட்டு மெக்கா சென்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டான். அதனால்தான் தலைப்பாகை அணிந்திருக்கிறான். ஒருவன் மெக்காவிற்கு சென்று திரும்பினால் அவன் ஹாஜி என்று அழைக்கப்படுவான்.
அவன் தலைப்பாகையும் அணிந்திருப்பான். அவனுக்கு உங்கள் மனிதர்களைக் கண்டால் அறவே பிடிக்காது. என்னிடம் உன்னை கொன்றுவிடக் கூறுகிறான். ஆனால் நான் உன்னை கொல்ல முடியாது. நான் உன்னை பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். மேலும் எனக்கு உன்னை பிடித்திருக்கிறது. உன்னை கொல்வதை விட நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்திராவிட்டால் உன்னை போகவிட மாட்டேன். இவான் என்று சிரித்தபடி ருஷ்ய மொழியில், நீ இவான் நல்லவன், நான் அப்துல் நல்லவன் என்றான்.